சினிமா நடிகைனாக்கா உங்களுக்கு வந்து அவ்வளவு கேவலமா போச்சா? நீங்களும் ஒரு தாய்க்கு தானங்க பிறந்திருக்கீங்க. உங்க கூட பிறந்தவங்களும் அக்கா தங்கச்சிங்க தானங்க. கேட்கும் போது கூட பாத்தீங்கன்னாக்கா தாய்மார்களோட காலில் விழுந்துதான் ஓட்டு கேட்பாங்க.
யார் வேணாலும் பெண்களை தப்பா பேசிட்டு அடுத்து மன்னிப்பு கேட்டுட்டு அது சரி சமாதானமாயிருமா?
எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணணும்.
இப்ப அரசியல்வாதிங்கிறதுனாலதான் நம்ம பொதுநல வழக்கோ இல்ல மகளிர் ஆணையத்துல இருந்தோ வந்து எதுவுமே பேசல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இந்த மாதிரி இப்ப இந்த trisha பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு, பாத்துட்டு இருக்கீங்க. உண்மையிலே சொல்றேன், trisha படத்திற்கு நான் மட்டும் இல்ல, இந்த கிராக் படமும் சப்போர்ட் பண்ணோம். ஏன்னா trisha அவங்க வந்து ஏதோ இன்னைக்கு ஒரு அரசியல் புரசான நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு உண்மையெல்லாம் இருக்காது. சினிமா நடிகைனாக்கா உங்களுக்கு வந்து அவ்வளவு கேவலமா போச்சா? நீங்க வாழ்க்கை வந்தது எல்லாமே பேசுவீங்களா? இருக்கா இல்லையா? புரியுதுங்களா? நீங்களும் ஒரு தாய்க்கு தானங்க பிறந்திருக்கீங்க. உங்க கூட பிறந்தவங்களும் அக்கா தங்கச்சிங்க தானங்க. இந்த எமி ஜாக்சன் ஒரு பொண்ணு தானங்க. எதுக்காக தயவு செஞ்சு இந்த மாதிரி பெண்களை பத்தி எல்லாம் அதனால இனிமேட்டு தயவு செஞ்சு எந்த பெண்ணையுமே, அது trisha மட்டும் இல்ல, எந்த தங்கச்சியா இருந்தாலும் சரி, எந்த தாய்மார்களா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அவதூறுகளாக எதுவும் பேசாதீங்க, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து தாய்மொழின்னு தான் சொல்றோம், தமிழ்நாடுன்னு சொல்றோமா, தாய் நாடுன்னு சொல்றோம். அந்த மாதிரி thank you thank you. அந்த மாதிரி எப்பவுமே பெண்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் உள்ள நாடு தான் நம்ம தாய்நாடு தமிழ்நாடு, புரியுதுங்களா? இது அதனால தயவு செஞ்சு எந்த ஒரு பெண்ணையும் தவறாக பேசாதீங்க. அது trisha மட்டும் இல்ல, எந்த தங்கச்சியா இருந்தாலும் சரி, இவங்க ஒய்ஃபா இருந்தாலும் சரி, இவங்க தங்கச்சியா இருந்தாலும் சரி, அந்த பெரியம்மாவா இருந்தாலும் சரி, அந்த ஆயாவா இருந்தாலும் யாரையுமே இழிவுபடுத்தி பேசாதீங்க, சரிங்களா? உங்களோட ஏதோ சுயநலத்துக்காக ஏதோ ஒன்று சொல்லி விட்டு போறீங்க, அது வந்து மிகப்பெரிய தவறு. ஆமா, இன்னைக்கு வந்து தமிழ்நாடே இன்னைக்கு வந்து தாய்மார்களை நம்பிதான் இருக்கு. ஓட்டு கேட்கும் போது கூட பாத்தீங்கன்னாக்கா தாய்மார்களோட காலில் விழுந்துதான் ஓட்டு கேட்பாங்க, பாத்திருக்கீங்கல்ல? அதனால தயவு செஞ்சு நீங்க வந்து பெண்களை வந்து இழிவாக பேசாதீங்க.
அதாவது அரசியல்வாதி அவங்க வந்து ஃபர்ஸ்ட் trisha வந்து தப்பா பேசிட்டு அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்கும்போது நான் எந்த நடிகையும் குறிப்பிட்டு பேசலன்னு சொல்லியிருக்காங்க. சோ யார் வேணாலும் பெண்களை தப்பா பேசிட்டு அடுத்து மன்னிப்பு கேட்டுட்டு அது சரி சமாதானமாயிருமா?
அதாம்மா, அது தவறுதாம்மா. ஒருவேளை அவர் டங்கு ஸ்லிப் ஆகி சொல்லிட்டாரா, இல்ல வேற எதுவும் சுயநலவு இல்லாம சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல. அதனால யாராக இருந்தாலும், அவர் மட்டும் இல்ல, இன்னைக்கு அவர் அரசியல்வாதியா இருக்கு, அவரை பத்தி பேசுறோம். நம்ம ரோட்ல போகும்போதே எல்லாருமே அந்த மாதிரிலாம் பேசுறோம் இல்லையா? நம்ம டிராபிக்ல நிற்கும் போது ஏதோ ஒரு பொண்ணு குறுக்க போனாலோ இல்ல ஏதோ ஒரு இது நடந்தா உடனே திட்டுறோம் இல்ல, யாரா இருந்தாலுமே திட்டம். அப்படிலாம் திட்டக்கூடாது. ஏன்னா பெண்கள் இல்லாம இன்னைக்கு எந்த நாடுமே இல்ல. இன்னைக்கு பெண்கள் தான் வந்து உலகத்திலேயே தலை சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட பாருங்க, எப்பவுமே trisha அவர்கள் சிங்க பெண்ணு, தங்க பெண்ணு, முத்து பெண்ணு. எந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணணும்.
இப்ப அரசியல்வாதிங்கிறதுனாலதான் நம்ம பொதுநல வழக்கோ இல்ல மகளிர் ஆணையத்துல இருந்தோ வந்து எதுவுமே பேசல அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அப்படிலாம் இல்லம்மா. இனிமேட்டு வழக்கு தொடருவாங்க. ஒருவேளை அவர்
போடுவாரு,
ஒருவேளை மகளிர் ஆணையம் நல்லா தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கலாம். சரிங்களா?
இல்லைன்னா வடப்பை ஏட்டுல கேஸ் போடுவாரு.
ஏன்னா என்ன நடந்துச்சுன்னு தெரியாம டக்குன்னு எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? அதனால நடக்கும். வெந்து தணிந்தது காடு.